பார்க்கிற தேவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப நம்முடைய இருதயத்தை ஆண்டவர் சோதித்து ஆராய்ந்து பார்க்கிற தேவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஆண்டவர் சொன்னாரு, நான் ரொம்ப பக்தியா இருந்தேன். இந்து குடும்பத்திலேருந்து எனக்கு சுகமான உடனே சர்ச்சுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சேன், பைபிள் வாசிக்க ஆரம்பிச்சேன், பக்தியா நெடுமுழங்கால்னு ஜெபம் பண்ணுவேன், பைபிள் வாசிப்பேன், ஜெபம் பண்ணுவேன், எல்லாமே இருந்தது. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, இப்படியெல்லாம் வெறும் பக்தியா இருந்தா பரலோகத்துக்கு வர முடியாது தம்பி அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அப்ப என்ன பண்ணும்? பாவத்தை விட்டு மனம் திரும்பணும். பாவமான என்ன பாவம் செஞ்சேன்? பீடி சிகரெட் கூட பிடிக்கிறது இல்லை, மதுபானம் குடிக்கிறது இல்லை, விபச்சாரம் பண்ணதில்லை, என்ன பாவம்? என்ன பார்த்தா எனக்கு சரியா இருக்கிற மாதிரி தெரியுது. ஆண்டவர் சொல்றார், நீ மனம் திரும்பி பாவத்தை விட்டு மனம் திரும்பணும். நான் தேவ சமூகத்துல போய் ஆண்டவரே என்னுடைய பாவத்தை எனக்கு காண்பீங்க அப்படின்னு சொன்ன போது அவர் என் இருதயத்தை திறந்து எனக்கு காண்பித்தார். அப்ப பரிசுத்த ஆவியானவர் இருதயத்தை நமக்கு காண்பிக்கும் போதுதான் அந்த இருதயத்துக்குள்ள என்னென்ன பாவம் இருக்குது, ஐயோ நான் இந்த பாவம் என் இருதயத்துக்குள்ள இவ்வளவு அசுத்தம் இருக்கிறது என்பதை அன்றைக்குத்தான் உணர்ந்து நான் கண்ணீரோட மனம் திரும்பி உம்முடைய ரத்தத்தினால என் இருதயத்தை கழுவுங்க ஆண்டவரே என்று சொல்லி ஜெபம் பண்ணி மனம் திரும்பி சுத்த இருதயத்தை என்னால தாங்கன்னு சொல்லி ஜெபித்து அந்த அனுபவத்தை நான் பெற்றுக்கொண்டேன். அப்போ இருதயத்தை கர்த்தர் தான் ஆராய்ந்து பார்க்கிறார். இந்த இருதயத்துல என்ன இருக்குன்னு இயேசு மாதிரி வேறு யாரும் சொன்னதே கிடையாது. பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் பைபிள்ல பாருங்க, பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல இருந்து இயேசு சொல்றாரு, ஒரு மனிதனுடைய இருதயம் எப்படி இருக்குன்னு இயேசு இவ்வளவு வெளிப்படையா சொல்றதை கவனிங்க. பாருங்க, இருபத்தோராம் வசனத்திலிருந்து மார்க் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாவது பக்கம் புதிய ஏற்பாட்டுல, எப்படி எனில் மனுஷருடைய இருதயத்துக்குள் இருந்து பொல்லாத சிந்தனைகள், விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், கொலை பாதகங்கள், களவுகள், பொருளாசைகள், துஷ்டத்தனங்கள், கபடு, காமவிகாரம், வன்கண், தூஷணம், பெருமை, மதிகேடு புறப்பட்டு வரும். எங்க இந்த இருதயத்திலிருந்து இவ்வளவு பாவம் இருக்கு உள்ளுக்குள்ள. பொல்லாங்கனவைகளாகிய இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனிதனை தீட்டுப்படுத்தும். இருதயத்திலிருந்து புறப்படுகிற இந்த பாவம் பெருமை, பொறாமை, எரிச்சல், கோபம், வைராக்கியம், பகைகள், புறங்கூறுவது, மற்றவங்களை குறை சொல்லுவது, இந்த மாதிரி பழைய பா நிறைய பாவங்கள் இருதயத்தில் இருக்குது இல்ல, அதுதான் இருதயத்தை தீட்டுப்படுத்தும். அப்ப ஆண்டவர் இயேசுதான் மனுஷனுடைய இருதயத்துல இதெல்லாம் இருக்குதுன்னு வெளிப்படுத்தி சொன்னார். அதனாலதான் உன் இருதயத்துல நீ மனம் திரும்பி உன் இருதயம் சுத்திகரிக்கப்படணும்னு ஆண்டவர் சொன்னார். ஏன் சொன்னா மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல இயேசு சொன்னார், இருதயத்திலே சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். தேவனை தரிசிக்கணுமானா இருதயம் சுத்தமா இருக்கணும்.